வணக்கம். இப்பதிவில் மயன தைலம் பற்றி காண்போம். மயன தைலம் செய்வதற்கான தேவையான பொருட்கள்: சித்திகம் அப்படின்னா மஞ்சள் மெழுகு, அனற்கல் அப்படின்னா சக்கிக்கல், உப்பு அல்லது சோற்றுப்பு, ஐயிரை அல்லது ஆற்று மணல், ஓமம், அரிசனம் அல்லது மஞ்சள், பைசாசி அல்லது சடாமாஞ்சில் அப்படின்னு ஏழு வகையான சரக்குகள் வந்து தேவைப்படும். அடுத்ததாக செய்முறை. மஞ்சள் மெழுகினை வந்து சின்ன சின்ன துண்டுகளாக நறுக்கி, அப்புறம் சக்கிக்கல், மஞ்சள் இதெல்லாம் வந்து தூள் செய்து மற்ற சரக்குகளோடு ஒன்றோடு ஒன்று சேர்த்து கொஞ்சம் நேரம் கழித்து வாய் குறுகிய, அதாவது கழுத்து நீண்ட வாய் குறுகிய ஒரு பானையில் வந்து போட்டுக்கணும். அதுக்கப்புறம் மற்றொரு ஒரு சிறிய பானையை எடுத்து மேற்படி இந்த பானைக்கு வாய்க்கு பொருத்தமாக இருக்க மாதிரி மூடி அதை இணைச்சி அந்த சந்து வாய்க்கு வந்து மண் பூசி நூலால் வரித்து கட்டி சீலை மண் செஞ்சு முறைப்படி அடுப்பின் மீது நம்ம வைக்கணும். முறைப்படி அடுப்பின் மீது சாய்வாக வைக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த மாதிரி ஒன்பது மணி நேரம் வந்து நம்ம எரிக்கணும். அதுக்கப்புறம் சிறிய பானையிலிருந்து துவாரத்தின் வழியே தைலம் வந்து வடியும் அப்படிங்கிறாங்க. இதை சேகரித்து வைத்துக்கணும். அதை வந்து நம்ம சேகரிச்சுக்கணும். இந்த தைலத்தால் பட்டி கட்டினோம் அப்படின்னா கை கால்களில் உண்டாகக்கூடிய சோர்வுகள் எல்லாம் வந்து தீரும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு குறிப்பு கொடுத்துருக்காங்க. அதாவது ரெண்டு பானைகளோட மையங்களில் வந்து பெரிய கடத்தின் மேற்புறமும் பெரிதாகவும், தைலம் இறங்கக்கூடிய சிறிய கடத்தின் கீழ்ப்புறம் வந்து சின்னதாகவும், ரெண்டு துவாரங்களிட்டு அந்த மேல் துவாரம் வந்து புகை வெளிப்படாமல், புகை வந்து வெளியே போகாமல் இருக்கிற மாதிரி ஒரு சிறிய ஓட்டால் அந்த துவாரத்தை வந்து மறைக்கணும். அதுக்கு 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 மேலே என்ன பண்ணணும்னா பசுவோட சாணத்தை அப்பி வைக்கணும் அப்படிங்கிறாங்க. சிறிய துவாரத்தில் வந்து தைலம் இறங்க நான்கு ஈர்க்குகளை சொருக்கி பீங்கான் பாத்திரத்தில் வந்து இணைச்சிடணும். அப்படி இணைச்சிட்டோம்னா அந்த ஈர்க்குகள் வழியாக வந்து பீங்கான் பாத்திரத்தில் தைலம் வந்து வடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. பயன்படுத்தும் முறை பார்த்தோன்னா மேற்பூச்சு பட்டி கட்டல். தீரும் நோய்கள்: பக்கவாதம், குழந்தைகளுக்கு காணும் இசிவு, வீக்கங்கள், இரத்தம் வழிகின்ற வெட்டுக்காயம், நரித்தலைவாதம், சன்னிவாதம், பெண்குறி தளர்ச்சி, ஆண்குறி தளர்ச்சி, விரைவாதம், வலி, கீழ்வாயு, எலும்பு, தசை, நரம்புகளில் ஏற்படும் வாயு, விரைவீக்கம். வணக்கம். இப்பதிவில் வெள்ளை எண்ணெய் அல்லது பூர எண்ணெய் பற்றி காண்போம். தேவையான சரக்குகள்: சிற்றாமணக்கெண்ணெய், ரசக்கற்பூரம், கற்பூர சுத்தி, ஏல அரிசி அப்படின்னா ஏலம், சுக்கு, இது நான்கு தான் தேவையான பொருட்கள். செய்முறை பார்த்தோம்னா, முதலில் ரச கற்பூர பொடியை கல்வத்தில் இட்டு சிற்றாமணக்கெண்ணெயை சிறிது சிறிதாக விட்டரைத்து கடைசியில் மற்ற ரெண்டு சரக்குகளையும் சூரணங்களையும் கலந்து வைத்து கொள்ளவும். மருந்தளவுன்னு பார்த்தோம்னா பதினைந்துலேருந்து முப்பது மில்லி காலையில் மட்டும், நாளளவு மூன்று நாட்கள் எடுத்துக்கணும். தீரும் நோய்கள் பார்த்தோம் அப்படின்னா மலக்கட்டு, வெள்ளை, குன்மம், கீழ்வாய்வு, வீக்கம், மேகநோய், குழந்தைகளின் மாந்த நோய், குடற்பூச்சிகள். வெள்ளை எண்ணெய் அல்லது பூர எண்ணெய்க்கான வந்து பத்தியம் இருக்குது. என்னென்ன பத்தியம்னா உப்பு, புளி வந்து நீக்கிடணும். இதில் ஒரு குறிப்பு கொடுத்துருக்காங்க. இந்த எண்ணெயுடன் வாய்விடங்கத்தூள் சேர்த்து உபயோகிக்க குடற்பூச்சிகள் நீங்கும். Thank you.